இதுதாங்க சங்குப்பூ. இதில் வந்து fibres, vitamin A, C, E, mineral, antioxidant அதிகமாக இருக்குது. அப்புறம் கார்போஹைட்ரேட், கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இது எல்லாமே நிறையா இருக்குது. இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால சரும பிரச்சனை, ஹேர் ஃபால், அப்புறம் பிரெயின் ஹெல்த் இதுக்கு ரொம்ப வந்து முக்கியத்துவம் கொடுக்குது இந்த பூ. அப்புறம் இது வந்து கொலஸ்ட்ரால், பிளட் சுகரை வந்து கம்மி பண்ணுது. அப்புறம் வந்து இது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ் ஆகுது. அதாவது உடல் எடையை குறைக்க, சர்க்கரை நோய், மறதி, ரத்த அழுத்தம், மன உளைச்சல், மன அழுத்தம், தூக்க இன்மை, கர்ப்பப்பை கோளாறு, மலச்சிக்கல், கண் பார்வை மற்றும் இளநரை இது எல்லாத்தையுமே சரி செய்கிறது. இந்த பூ வந்து வீட்டில் இருந்தால் வறுமை நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பணவரவு அதிகமாகும்னு சொல்கிறாங்க. அப்புறம் விஷ்ணு பகவானுக்கு பிடித்த பூ அப்படின்னு இதை எப்படிலாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதனுடைய பூக்களை வந்து டீ போட்டு குடிக்கலாம். அப்புறம் ஸ்கின் கேராக யூஸ் பண்ணலாம். ஹேர் மாஸ்க்காகவும் யூஸ் பண்ணலாம். Thank you.
இதுதாங்க ஓமவல்லி செடி. இதில் விட்டமின் சி, ஏ, B6, இரும்புச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம், சோடியம், கால்சியம் எல்லா சத்துமே இதில் இருக்குது. இது இருக்கிறதுனால நெஞ்சு சளி, வறட்டு இருமல், தொண்டை, தொண்டை ப்ராப்ளம், மூக்கடைப்பு, சுவாச கோளாறு எல்லாத்தையும் சரி பண்ணும். அப்புறம் தொற்று நோய், சரும பிரச்சனை, அஜீரண கோளாறு, வயிற்று பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை எல்லாத்தையுமே சரி செய்யும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
இதுதாங்க குப்பை மேனி. உடம்பெல்லாம் அங்கங்கே அரிக்குதா? அப்போ என்ன பண்ணுங்கள், இந்த இலையை எடுத்து கொஞ்சம் கல் உப்பு வச்சு அரைச்சி மேலே பூசிடுங்க. ஒரு 15 நிமிஷம் கழிச்சிட்டு குளிச்சிருங்க, சரியாயிரும். இதே மாதிரி வாரத்தில் 3 நாள் செஞ்சுருங்க, அரிப்புங்கிறதே இருக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.